விஜய் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு, ஏன் அவர் அரசியலுக்கு வர வேண்டும்? பற்ற வைத்த பார்த்திபன். விஜய் அரசியலுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே என்று நடிகர் பார்த்திபன் கூறியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்கிற அரசியல் கட்சியை தொடங்கினார். வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவரின் தமிழக வெற்றிக் கழக கட்சி போட்டியிட இருக்கிறது. தற்போது கட்சி பணிகள், களத்தில் மக்களை சந்திப்பது, ஆளும் கட்சியை குறித்து விமர்சிப்பது என்று முழு அரசியல்வாதியாக மாறியுள்ளார் நடிகர் விஜய். அரசியலில் முழுவதும் களமிறங்கிய பின் திரை வாழ்க்கைக்கு விஜய் எண்டுகார்டு வைக்கப் போகிறார். தற்போது அவரது கடைசி படமான தளபதி 69 படப்பிடிப்பிலும் கலந்து கொண்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தவெக தலைவர் விஜய் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்ட மக்களை நேரில் சந்தித்து அம்மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து பேசியிருந்தார். தவெக தலைவர் விஜய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி என்று சில அரசியல் கட்சிகள் அவரை தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்தனர். இந்த நிலையில் விஜய் பரந்தூர் சென்று தமிழக அரசியல் பரபரப்பை கிளப்பியிருந்தார். மேலும் தனது கள அரசியலை பரந்தூரில் இருந்துதான் தொடங்கியுள்ளேன் என்று விஜய் அறிவித்திருந்தார். நடிகர் பார்த்திபன் சாத்தூரில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து விட்டு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது விஜயின் அரசியல் வருகை குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இது குறித்து பதிலளித்து நடிகர் பார்த்திபன் பேசியதாவது: நான் எல்லாத்தையும் பாசிட்டிவாக பார்க்கிறேன். நடிகர் விஜய் இப்போ அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இப்போ ஒரு பெரிய ராஜாங்கமே நடத்திட்டு இருக்கு. அவர் தான் இப்போ சூப்பர் ஸ்டார், கலெக்ஷன் மன்னர், 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. ஆனால் இதையெல்லாம் விட்டுட்டு அவர் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும்? அப்போது அவர் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என வர்றார். ஆனால் நாம் இப்போவே அவரை தடுத்து நிறுத்தக்கூடாது. நாம் அவரை சப்போர்ட் பண்ணணும். மாறுதல் ஒன்றுதான் மாறாதது. அதனால் இங்கே இவங்க தான் ஆட்சி செய்யணும், இவங்க ஆட்சிக்கு வரக்கூடாது என்று எல்லாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் ஆட்சிக்கு வரலாம் என்றும் விஜய் இப்போ செய்ய போகிற விஷயம் ஏற்கனவே சில நடிகர்கள் செஞ்சு பின்வாங்கினதால் இவர் நிலையா இருப்பார் என்கிற சந்தேகம் மக்களிடம் உள்ளது. அந்த சந்தேகத்தை ஊதி பெரிதாக்கி விடாமல் நல்லது செய்ய வருபவரை நாம் ஏன் பயமுறுத்த வேண்டும் என்றார் நடிகர் பார்த்திபன்.